Hi friends, good morning. பெண்ணாய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டுங்க. நம்மெல்லாம் தவமாதவம் இருந்து பெத்த பிள்ளைகள் தான். ஸோ எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? அதாவது நம்மெல்லாம் நினைப்போம், என்ன சொல்கிறது, பெண்கள்னால் நம்ம எப்படி சொல்கிறது, வேலை செய்கிறதுக்கு மட்டுமே அடிமையானவங்கன்னுட்டு. இல்லை, நம்மெல்லாம் சாதிக்க பிறந்தவங்க. ஓகேவா? எல்லார்கிட்டேயும் எல்லார் திரையும் திறமையுமே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னால் இது பண்ண முடியாது அது பண்ண முடியாதுன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. எல்லார்கிட்டேயும் ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் தேடி பாருங்களேன், கண்டிப்பாக அது என்னன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ எல்லோரும் கேட்பாங்க, ச்சே அடுத்த ஜென்மம் இருந்தால் பொண்ணாவே பிறக்கக்கூடாது. இல்லைங்க, we are blessed. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்ணாக பிறக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளாலேயும் எல்லாம் செய்ய முடியும்னுட்டு அநேக பெண்கள் இன்றைக்கி சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் என்னென்னா அதுக்கு அதுக்கான பிளாட்ஃபார்ம் தான் வந்து கரெக்டாக அமையறதில்லை. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன பிளாட்ஃபார்ம் நமக்கு அமைஞ்சிருக்கோ அந்த பிளாட்ஃபார்மில் நம்ம சாதிக்கிறது தான் வந்து நம்மளோட திறமையே. ஓகேவா? கிடைக்காத ஒன்றை நினச்சிட்டு எனக்கு இப்படி இருந்திருந்தால் நான் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறத விட, இருக்கிறதுல நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணலான்னு யோசிக்கிறது தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் அப்படி தான் நினச்சிருந்தேன். அதாவது நான் இப்படி இருந்திருந்தேன்னா அப்படி பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நானே ரியலைஸ் பண்ணினேன், இல்லை இப்போ என்ன இருக்கோ அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு ரியலைஸ் பண்ணினதுக்கப்புறம் தான் வந்து ஓரளவுக்கு ஸ்டடியாக இருக்கிறேனே. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இல்லாத ஒன்றை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறதை விட இருக்கிறதுல நம்ம என்ன பெஸ்ட்டாக நம்ம கொடுக்க முடியுன்றதை யோசிக்கிறது பெஸ்ட்டு ஃபஸ்ட் திங். இன்னொன்று, அதாவது என்னால் இது முடியாது, நான் செஞ்சால் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. யார் அக்செப்ட் பண்ணினா என்ன, பண்ணலைன்னா என்ன, ஸோ நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இன்னொன்று, அதாவது சில பேர் சொல்லுவாங்க, என்னையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. தப்புங்க. முதல்ல உங்களை நீங்கள் ரசிங்க. உங்களை நீங்கள் ரசித்தா மட்டும்தான் மற்றதை நீங்கள் சக்ஸஸாக பண்ண முடியும். ஓகேவா? சமையலை ரசித்து பாருங்கள், சமையல் ரொம்ப அழகாக நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி இயற்கையை ரசித்து பாருங்களேன், உங்களுக்கு தோட்டம் வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். பூக்களை ரசித்து பாருங்களேன், தினமும் அதை தலையில் வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. அது மாதிரி தாங்க ஒவ்வொன்றும் வாழ்க்கை ரசிக்கிறது. நம்ம வாழ போகிறது ஒரு வாழ்க்கை. ஸோ அந்த வாழ்க்கையை நமக்கான ஒரு வாழ்க்கையாக நம்ம வாழணும். ஓகேவா? அதனால இந்த மகளிர் தினத்தில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முடியாததுன்றது எதுவுமே கிடையாதுங்க. நம்மளால் எல்லாமே முடியும். ஸோ என்னென்னா அந்த சப்போர்ட்டுன்றது வித்தியாச வித்தியாசமான விதங்களில் தான் ஒவ்வொருக்கும் ஷேர் ஆகுமே தவிர, ஸோ முடிவுகள், அதாவது முடிவுகள் ரிசல்ட்டு வேறு வேறு வந்தாலும் நம்ம பண்ணுற முயற்சிகளில் கண்டிப்பாக நம்ம தோற்று போகவே மாட்டோங்க. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அது அந்த காரியம் வந்து சக்ஸஸாக முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்மளால் முடியாதது ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளால் எல்லாமே முடியும். என்ன நம்ம எப்படி சொல்கிறது, ஹெல்த் வைஸ் நம்ம ஒரு இதுவாக இருந்தாலும் பட் எல்லாரும் செய்கிற வேலையை நம்மளாலையும் செய்ய முடியுங்க. ஓகேவா? ஸோ ஆனால் நம்ம செய்கிற வேலையை எல்லாராலும் செய்ய முடியுமான்றது டவுட்டு. நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். So we are the special womens. ஓகேவா? ஸோ அதனால் எல்லாருக்குமே மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், கொண்டாடுங்க. த டேஸ் ஹவர்ஸ். ஓகேவா? ஸோ நல்லா சாப்பிடுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள், சந்தோஷமாக பேசுங்க. ஸோ சந்தோஷமாக எல்லார்கிட்டேயுமே மூவ் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? நான் அந்த பொறாமை, கோபம் இதெல்லாம் விட்டுருங்க. ஓகேவா? Life is very short. Have a nice day, have a happy day. Thank you.